திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாம் சனி பயிற்சி பலன்களிலும் தமிழ் புத்தாண்டு பலன்களிலும் சொல்லியிருந்தோம். அதுபடி பார்க்கும்பொழுது ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிவிட்டார். அடுத்ததாக நடைபெறக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கிரக பயிற்சிகள் ராகு கேதுவும் குரு பயிற்சியும். ராகு கேது வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு மேல் மீனராசியிலிருந்து ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பயிற்சியின் பலன்களை ஆல்ரெடி நாம் இந்த பதிவுகளை போட்டிருக்கிறோம். இதில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது குரு பயிற்சி. குரு பயிற்சி பார்த்திங்கன்னா வாக்கியப்படி சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாக்கியப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம பலன்கள் பார்ப்பதற்கு எல்லாமே நம்ம திருக்கணிதம் தான் you use பண்ணுறோம். திருக்கணிதம் தான் அத்தன்டிகேட்டட். அது யார் என்ன ஆர்கியூ பண்ணாலும் அது தனிப்பட்ட விவாதம், அதை நாம் தள்ளி வைத்து விடுவோம். நாம் திருக்கணிதத்தை ஃபாலோ செய்வதால் திருக்கணிதப்படி குரு பகவான் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு, அதாவது சூரிய உதயாதி நாளிகை நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். எல்லோரும் இந்த குரு பயிற்சியை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ராகு கேது பயிற்சி இருக்கிறனாலையும் சனி பயிற்சி இருக்கிறனாலையும் ஒரு மூணு பாகக்கிரகங்களுடைய பயிற்சி இருக்கும் பொழுது குரு பகவான் சுபகிரகன் சுபன் என்பதால் அவரால் நமக்கு ஏதாவது ஆறுதல் கிடைக்காதா என்று எல்லாரும் எதிர்பார்த்திருப்பது இயற்கை தான். அதுபடி இந்த குரு பகவான் ஒரு வருட காலம் மே பதினாலாம் தேதி முதல் மிதுனத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அதில் அவர் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். பிறகு கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபதுக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதனால் அந்த அதிசார பலன்களும் வக்ர குருவின் பலன்களையும் அந்தந்த காலகட்டத்தில் நாம் பதிவு செய்வோம். இப்பொழுது புத்தம் பொதுவாக குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாவதால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்கள், அசுப பலன்களை போக்குவதற்காக கூடிய பரிகாரங்கள் போன்றவற்றை தனித்தனி ராசிகளுக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதற்கு உங்களுடைய ராசிக்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்குள்ளேயே அவர் பிரவேசிக்கிறார். இந்த கிரக பிரிச்சை எல்லோரும் ஆவலுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இந்த வருஷத்தில் சனி, ராகு, கேது, குரு என்ற வருட கிரகங்கள் பயிற்சி ஏற்படுறதுனால எல்லோருக்கும் இந்த வருடம் மிக முக்கியமான கருதப்படுகிறது. அதில் குரு பயிற்சி மிக மிகவும் முக்கியமானது. ஏன்னா சனி, ராகு, கேதுவால் தாக்கம் அடையக்கூடிய ராசிகள் குருவால் ஏதாவது ஆறுதல் கிடைக்காதான்னு ஒன்று ஏங்கி இதை பார்த்துட்ருப்பீங்க. கவலையப்படாதீங்க. குரு சட்டாயமாக சனி, ராகு, கேதுவோட தாக்கம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் எல் பன்னிரெண்டு ராசிகளுக்கு அவர் நல்லதை செய்வார். ஏன்னா குரு லக்னம் சுபராக இருந்தாலும் பாவராக இருந்தாலும் அவர் சுபகாரகரன் சுபகிரகன் என்பதனால் எப்பொழுதும் அவர் சுபத்தன்மையை செய்வார் என்பது சாஸ்திர விதி. அப்படிங்கும்போது அதாவது கெட்டது செய்ய மாட்டார், அதுவே உங்களுக்கு பெரிய நல்லது தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் குருவோட இருக்கிற இடத்த பொறுத்து. அது ஒரு பெரிய பிரச்சனையாக சனி ராகு இருக்கிற மாதிரி பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. அதனால் தைரியமாக குரு பயிற்சியை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ குரு வந்து உங்களுக்கு ஜென்மராசிக்கு வராரு. வந்துட்டு அவர் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க போகிறார். அப்போ குரு நின்ற இடமாகிய ஒன்று, பார்க்கும் இடமாகிய ஐந்து, ஏழு, ஒம்போதில் குருவின் சுப அசுப பலன்களை மிதுன ராசிக்கு எந்த விதத்தில் தரப்போகிறார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அசுப பலன்களை தவிர்ப்பதற்கோ அல்லது ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்திற்கான பரிகாரங்களையும் அதில் பார்க்கலாம். ஜென்மத்தில் குரு வரும்போது பார்த்திங்கன்னா, ஜென்மம்னாலே சந்திர ராசி இல்லையா? சந்திரனுங்கிறது யார்? உடல் தான். அதனால் குரு வந்து ஜென்மத்திற்கு வரும்போது உங்களுக்கு உடம்புல இருந்த இம்யூனிட்டி பவர் குறைஞ்சதெல்லாம் இப்போ போயிடும். உங்களுடைய உடல் வலிமை பெறும்.
அதாவது கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானாங்கிற பழமொழி உங்களுக்கு தான் போகும். எதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு திடமான உடல் வாகுகள்லாம் வரும். ஆயுள் தீர்க்கமாக இருக்க போகுது. இது வரைக்கும் இருந்த நோய்களிலிருந்து விடுதலை பெறுவீங்க. மருத்துவ செலவு குறையும். நோய் வேதனைகள் குறையிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உடல் சுகம் நன்றாக இருக்கும். ஒரு மன திருப்தி இருக்கும். மன சலிப்புகள் குறையும். அதனால் இதனால் என்ன கேட்டிங்கன்னா, நோய் தீர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வரப்போகுது. அப்படிங்கும்போது நல்ல குணங்கள் உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். உங்களோட நடவடிக்கைகள் ஒரு அமைதியும் சாந்தமும் இருக்கும். ஏன்னா உடம்புல நோய் இருந்தால் யாரை கண்டாலும் எதை கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு வரும். ஒன்றும் இல்லை, ஒரு ஜலதோஷம் இருந்தாலே போதும். ஜலதோஷம் இருக்குது என்னப்பா அப்படின்னு கேட்டால், என்னப்பா உனக்கு வேணும் அப்படின்னு திருப்பி ச கடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் நோய் நொடிகள் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய குணங்கள்லாம் மாறும். ஒரு சாந்தமான குணம், ஒரு அமைதியான குணங்கள்லாம் உங்களுக்குள்ளே டெவலப் ஆகும். அதனால் அது ஒரு மன மகிழ்ச்சியும் தரும். குடும்பத்தில் மனைவி குழந்தைகள்னால உங்களுக்கு பெருமைகளும் நிம்மதிகளும் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அடுத்த ரெண்டில் குரு வரும்போது நல்ல தனப்பிராப்தி வரப்போகுது. அதற்கு அடி ஆதாரமாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனம் வச்சுக்கணும். நீங்கள் ரொம்ப அலங்கார பிரியராகவும் ஆடம்பர பிரியராக இருக்கிறனால வரக்கூடிய பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டால் தான் பிற்காலத்தில் பிரச்சனைகள் வரும்போது சமாளிக்க உதவும். அது ஆட அலங்காரத்திற்கு ஆடம்பரத்திற்காகவும் தாம் தூம்னு செலவு பண்ணிங்கன்னா அந்த கால இப்போ நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் பொம்பளை மாட்டிக்குவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம் காதல், ஏழாம் இடம் தாம்பத்தியம், திருமணம். அப்போது ஒன்பதாம் இடமும் பெண்களை பொறுத்தவரையில் புத்திர பாக்கியத்துக்கு சொல்லக்கூடிய இடம். அப்போது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம். பெண்களாக இருந்தால் கட்டாயம் கருத்தரிக்கக்கூடிய காலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. சரி, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குங்க, ரெண்டாவது குழந்தை ட்ரை பண்ணலாமா? பண்ணுங்கள், கிடைக்கும். அதற்கான வழிவகைகள் இப்போ வாய்ப்புகள் கண்ணுக்கு நன்றாகவே தெரிகிறது. காதல் திருமணங்கள் கைகூடும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால காதல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். இல்லை அரேஞ்ச் மேரேஜாக அதுவும் நடக்கும். மொத்தத்தில் திருமணங்கள் நடக்கும், புத்திரவாக்கியங்கள் கிடைக்கும்.
குழந்தைகள் இருக்கிறவர்களுக்கு என்ன சார் பலன் அப்படின்னா, குழந்தைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். குழந்தைகளோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அவருடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க போகிறீங்க. அவங்க வளர்ச்சியை கண்ணால் பார்த்து பெருமையும் பாராட்டும் புகழும் அடைய போகிறீங்க, மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இறை வழிபாடில் ஆர்வம் கூடும். புனித யாத்திரைகள் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை வழி ஆதரவுகள் உண்டு, தந்தையால் ஆதாயங்கள் உண்டு, அதிர்ஷ்டம் பாக்கியெல்லாம் உண்டாகும். பயணங்களால் லாபம் உண்டாகும். சில சமயம் அது புனித யாத்திரை பயணங்களாக கூட இருக்கலாம். சில பேர் வெளியில் வெளிநாட்டில் போய் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி உள்ள வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி கால காலகட்டங்கள்லாம் வர்றதுனால அது நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலங்களாக இருக்கும். ஜென்மராசியில் குரு நிற்கும்போது அது பத்தாம் அதிபதி ஜென்மத்தில் இருப்பதற்கு இணையாகும். அப்போ என்னன்னா, பால்ய காலத்தில் இருந்த நோய் நொடிகள்லாம் கூட இப்போ உங்களுக்கு சரியாயிடும். பரம்பரை நோய்கள் எதாவது இருந்தாலும் அது சரியாயிடும். உங்களை பரம்பரையாக பெற்ற ஒரு புத்திசாலித்தனம், புகழ், கௌரவங்கள்லாம் கூட தக்க வச்சுக்குவீங்க. இந்த பரம்பரை புகழ், இன்னாருடைய பையன் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள புகழ்லாம் உங்களை உங்களை காப்பாற்றும். கவிதைகள், எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பார்கள். உயர்ந்த பதவிகள்லாம் உங்களை தேடி வரும். பதவி தேடி வந்தால் இப்போ செல்வம் மட்டும் பண்ற வரைக்கும் செல்வம் தானே தேடி வரும். நல்ல ப்ரொமோஷன்ஸ், இது வரைக்கும் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன்னா வெறும் ப்ரொமோஷன் மாத்திரம் இல்லை, நல்ல பேக்கேஜோட நல்ல வெயிட்டான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதனால் உங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகும். சில பேருக்கு இன்சென்டிவ் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்னான ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கும்போது உங்களோட ப்ரொமோஷன் பேக்கேஜோட சில பேர் இன்சென்டிவ் கூட சேர்த்து கொடுப்பாங்க. அதுக்கு அதுபடி அந்த பத்தாம் அதிபதி ஒன்றில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு சிறப்பு, உங்களுடைய அறிவுத்திறனால் புகழ் கௌரவம்லாம் ஏற்பட போகிறது. பதவி உயர்வு, செல்வப்பெருக்கம் அதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் நெகட்டிவாக பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி ஒன்றில் வந்து நிற்கிது. ஏழு அப்படிங்கிறதுனாலே பார்த்திங்கன்னா கலத்திரம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதனால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஜாதகருக்கு எதிர்பாளார் எதிர்பாளார் இனத்திடம் ஒரு ஈர்ப்பு உண்டாகும். அது நீங்கள் அறிவாளியாகவும் குறும்புத்தனமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வேண்டாம்னாலும் அவங்க தேடி உங்களை வந்துடுவாங்க. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கன்னா, உங்களுக்கு ஒரு கோழைத்தனம், தயக்கம் இருப்பதனால அதை அட்வான்டேஜ் எடுத்து அவங்க டாமினேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் எதிர்பாராத இடத்துல, அதாவது பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக பெண்கள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் கண்ணியமாகவும் எல்லை மீறாமலும் பழகுவது நல்லது. இல்லாட்டி பிரச்சனைகள் இருக்கும்.
திருமணமானவர்கள் மனைவி இருக்காங்கன்னா மனைவியால் லாபங்கள் உண்டாகும். அவர்கள் வழியில் ஒரு சொத்து சுகமெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது அவர்கள் மூலமாக வேறு எதிர்பாராத தனவரவுகள்லாம் இருக்கும். மாணவர்களாக இருந்தால் நல்ல படிப்புகளில் ஆர்வம் ஏற்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணம் செய்தவர்கள் கலத்தரம் உங்களிடம், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியான கணவர்கள் உங்கள் மேல் பிரியமாக இருப்பார்கள். அதனால் நீங்கள் பிற ஆள்களிடம் உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு காலத்தை கழிப்பது சுகமாக இருக்கும். குருவினால் ஏற்படக்கூடிய அசுப பலனை குறைப்பதற்கு அருகிலுள்ள தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் வியாழக்கிழமை தோறும் இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றவும், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட்டு முருகனுடைய பாராயணங்கள் சஷ்டி கவசம், சண்முக கவசம், ஸ்கந்தகுரு கவசம், இல்லாட்டி திருப்புகழில் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடி துதித்து வந்தால் உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அவ்வப்போது வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்கலாம். அல்லது நம்ம சொன்ன மாதிரி சில பழக்க வழக்கங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக அது அமையும். இந்த குரு மாத்திரமில்லாமல் எந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை தவிர்ப்பதோ அல்லது தாக்கங்களை தவிர்க்க முடியாத ஆகும் பட்சத்தில் அதை ஏற்கும் அல்லது சமாளிக்கும் மனப்பக்குவத்தை என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இங்கனம் உங்களிடம் விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். நன்றி, வணக்கம்.